ஒரு கிராமத்தில் பல ஆண்டுகளாக மழை பெய்யலை. அங்கே இருந்த குளம், குட்டை, ஏரி எல்லாமே வத்திருச்சு. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் விவசாயத்தை மட்டும் நம்பி இருந்ததால் தண்ணி இல்லாதனால் விவசாயம் செய்ய முடியலை முடியலை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அந்த ஊரை விட்டு கிளம்பி வேறு ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் அந்த ஊர்லேயே இருந்தார். இருந்துக்கிட்டு அவருடைய வயலில் போய் விவசாயம், என்றைக்காவது ஒரு நாளைக்கு மழை பெய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு போய் அவரோட வயலில் உழுதுட்டு வர்றாரு. அது பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆகவும் ஆனால் மழையே பெய்யலை. ஆனால் அவருடைய கடமையிலேருந்து தவறாமல் டெய்லி வயலில் போய் உழுதுட்டு வர்றாரு. அப்போ இந்திரனுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, நம்ம தான் மழையே கொடுக்கலையே, இந்த விவசாயி மட்டும் ஏன் டெய்லி போய் உழுதுட்டு வர்றாரு, மழை இல்லாததுனால இவர் வேறு ஊருக்கு போயிருக்கலாமே, ஏன் போகலைன்னு ஒரு சந்தேகம் வந்தனால மனுஷன் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு அந்த விவசாயிகிட்ட போய் இந்திரன் கேட்குறாரு, மழை இல்லையே, நீங்கள் வேறு ஊருக்கு போயிருக்கலாமே, ஏன் போகலை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, மழை வந்து தன்னுடைய கடமையிலேருந்து அது வந்து பெய்கிறதுக்கு கடமையிலேருந்து தவறிடுச்சு. ஆனால் வந்து நான் வந்து என்னுடைய கடமையிலேருந்து நான் த எப்போதுமே தவற மாட்டேன். என்னுடைய வேலை வந்து விவசாயம் செய்கிறது. நான் விவசாயத்தை என்றைக்குமே மறக்காமல் இருக்கணுன்னா தினமும் போய் உழுதுட்டு வர்றது என்னுடைய கடமை. என்றைக்காவது ஒரு நாள் மழை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அந்த இந்திரனுக்கு வந்து மனசு மாறிடுச்சு. மாறி உடனேயே ம அந்த மனு விவசாயிக்காக மழையை கொடுத்துட்றாரு. மழையை கொடுக்கவும் உடனே விவசாயம் செழிக்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அந்த விவசாயி. விவசாயி நம்பிக்கை பலித்து விட்டது. விவசாயம் செய்து விவசாயி பலரின் பசியையும் போக்கினான்.